கடந்த இதே ஆண்டு இதே நாளில் நானும் அகில இந்திய தமிழ்ச் சங்க தலைவர் ஐயா அவர்களும் மற்றும் இங்கு அமர்ந்திருக்கும் என் தோழமை சகோதரர் சகோதரிகளும் சென்னை மாநகரிலே ஜந்தர் மந்தர் மைதானத்தில் பட்டினி போராட்டம், காலையில் இருந்து மாலை வரை பச்சை தண்ணி கூட குடிக்கல சொன்னா நம்ப மாட்டீங்க. நாங்கள் அரசியல்வாதிகள் அல்ல, நடிப்பதற்கு, தமிழுக்காக உயிரை கொடுக்கிறோம் துடிப்பதற்கு என்பதை உங்களிடம் ஆணித்தரமாக அடித்துச் சொல்ல சொல்ல விரும்புகிறேன். உணர்வுபூர்வமாக சொல்கிறேன். சிறு குழந்தைகளை கூட அழைத்து வந்தார்கள். அந்த குழந்தைகளுக்கு மட்டும் தேநீர் கொடுத்துவிட்டு திருப்பி வந்து அமர்ந்தார்கள். அதையும் அங்கே காவலர்கள் உற்று நோக்கி கொண்டிருந்தார்கள் என்பதை உங்களிடம் உறுதியாக சொல்லிக் கொள்ள விரும்புகிறேன். ஐயா அவர்கள் இந்த அவையில் திறமையானவர்களை கண்டெடுத்து அவர்களை தன் திறமைகளை வெளிப்படுத்தி தன்னால் இயன்ற பாராட்டு சான்றிதழ் பரிசுகளை கொடுக்கின்றார். அகில இந்திய தமிழ் சங்கம் இது ஒரு ஆலமரம். இந்த ஆலமரத்தில் நாம் எல்லாம் வீடுகளாய் இருந்து தொடர்ந்து விருதுகள் வாங்க வேண்டும். நாம் எல்லாம் வீடுகளாய் இருந்து தொடர்ந்து விருதுகள் வாங்க வேண்டும். ஐயா அவர்கள் பொருளாதாரத்தில் எப்படி இருக்கிறார் என்று எனக்கு தெரியவில்லை. ஆனால் பன்னிரெண்டாவது இந்த அரங்கம் மிக சிறப்பாக நிறைந்து கொண்டிருக்கின்றன. நான் சுமார் ஆறு அரங்கத்தில் இங்கு கலந்து கொண்டிருக்கிறேன். ஐயா அவர்களுக்கு தெரியும். நம்மை வழி நடத்தி ஐயா அவர்கள் ஆண்டாண்டு காலம் சிறப்பாக நம்மை வளமோடும் வாழ்த்தோடும் வளமைக்கு நம்மை பேசத்துக்கு வாய்ப்பளித்த ஐயா அவர்களுக்கு நன்றி கூறி அவையில் இருக்கிறவருக்கும் சபையில் இருக்கும் தஞ்சை ராம்கம்பனி இது மதிய தமிழ் வணக்கம்னு தான் சொல்லணும். நன்றி, வணக்கம், வணக்கம்.
அடுத்ததாக பாதுகாப்பு துறையில் பணியாற்றி ஓய்வு பெற்ற தொழில்நுட்ப அதிகாரி பொன்ராஜ் அவர்களை வாழ்த்துரை வழங்க அன்போடு அழைக்கிறேன்.